ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஆச்சாரிய அனுபவம் திருப்பாவையிலே 10வது நாள் 10வது பாசுரம். நோத்துச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய். இந்த வார்த்தைக்கு அர்த்தம் பார்க்கும் பொழுது நோன்பு நோத்து முடித்து ஆனந்த அனுபவம் பெற்றவளே அப்படின்னு சொல்றார்கள். கோபிகைகள்லாம் இன்னும் நோன்பு நோற்க முயற்சி செய்கிறார்களே ஒழிய அது இன்னும் தொடங்கவே இல்லை. அப்படி இருக்க நோன்பு நோற்று தலை கட்டி ஆனந்த அனுபவம் பெற்றவளே அப்படின்னு சொல்றதனுடைய கருத்தை நோக்கி இந்த இடத்துல அர்த்தம் சொல்றார்கள். ஆச்சாரிய அனுபவத்திலே பார்க்கும் பொழுது அதிகாரிகள் ரெண்டு வகைப்படுவார்கள். சாத்தியோபாய நிஷ்டர்கள் என்றும் சித்த சாதன நிஷ்டர்கள் அப்படின்னு ரெண்டு வகைப்படுவார்கள். கீதையிலே சரம ஸ்லோகத்துக்கு கீழே சொல்லப்பட்ட உபாயங்கள் அதுல எல்லாம் ஊன்றி இருக்கக்கூடியவர்களை சாத்தியோபாய நிஷ்டர்கள் அப்படின்னு சொல்லுவார்கள். உபாயாந்தரங்களிலே எல்லாம் சென்று அதை பற்றாமல் எம்பெருமானே பரம உபாயமானவன், சித்தோபாயனான எம்பெருமான், அவனையே பற்றி நிற்கக்கூடியவர்களை சித்த சாதன நிஷ்டர்கள் அப்படின்னு சொல்லுவார்கள். ஆக சாத்தியோபாயம்னா சாதனங்களை பற்றி இருக்கக்கூடியவர்கள், சித்த சாதன நிஷ்டர்கள்னா சித்தோபாயமான எம்பெருமானையே சாதனமாக பற்றி இருக்கக்கூடியவர்கள். நிர்பரோ நிர்பயோஸ்மி அப்படின்னு பயமற்றவர்களாக இருப்பார்கள் இந்த சித்த சாதன நிஷ்டர்கள். ஆச்சாரிய ஹிருதயத்திலே சாஸ்திரிகள் தெப்பக்கையரை போலே இரண்டையும் இடுக்கி பிறவிக்கடலை நீந்த சாரஜர் விட்டத்தில் இருப்பாரை போலே இரு கையும் விட்டு கரை குறுகும் கால் என்னும் அவர்கள் அப்படின்ற ஒரு சூர்ணிகை. இதுல மாமுனிகள் அழகாக வியாக்கியானம் சாதித்திருக்கிறார். தெப்பக்கையரை போலேன்னா இந்த ஒரு ஆற்றிலேயோ ஒரு கடலிலேயோ விழுந்தவர்கள் ஒரு கையாலே நீந்தி கொண்டும் ஒரு கையை தெப்பத்தை பிடித்து கொண்டும் இந்த கரையை நீந்த வேண்டும் என்று பார்ப்பார்கள். சாரஜரோ விட்டத்தில் இருப்பாரை போல ரெண்டு கையையுமே விட்டு விட்டு இந்த கரையை கடந்து விடலாம் அப்படின்னு இருப்பார்கள்னு இந்த ரெண்டு அர்த்தம் சுருக்கமா சொல்லணும்னா. இப்ப சாஸ்திரிகள் சாரஜர் அப்படின்னு ரெண்டு சொற்கள் இந்த சூர்ணிகை மூலம் பார்த்தோம். சாரஜர் அப்படிங்கிற அதிகாரிகள் தான் நம்முடைய ஆச்சாரிய சார்வபௌமர்கள் ஆவார்கள்.
இந்த பாசுரத்திலே தேத்தமாய் வந்து திற அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிற வரிக்கு பெண் பிள்ளை மிக தெளிவுடைய வியக்தியோடு இருக்கின்றாள் அப்படிங்கிறதுனாலேயும் இதுல என்ன அர்த்தம் தெரிகிறது? பேத்துக்கு ஒரு சாதனானுஷ்டானம் பண்ண வேண்டும் என்றும் என்ன சாதனத்தை அனுஷ்டிக்கலாம், எந்த சாதனத்தை அனுஷ்டிக்கலாம் அப்படிங்கிற தெளிவில்லாத நிலை சிந்தித்திருக்கக்கூடியது. பேற்றுக்கு ஒரு சாதனானுஷ்டானம் பண்ண வேண்டும், என்ன சாதனானுஷ்டானத்தை அனுஷ்டிக்க வேண்டும் அப்படிங்கிற நிலை, அதை சிந்தித்திருக்கக்கூடிய நிலை தெளிவில்லாத நிலை அப்படிங்கிறார். அதுக்குத்தான் இப்போ பார்த்தோமே, இரு கையையும் விடக்கூடிய சாரஜர்கள் இல்ல ஒரு கையாலே பற்றி இருக்கக்கூடிய சாஸ்திரிகள் அப்படின்னு. அப்போ இதுல இருந்து என்ன தெரிகிறது? பகவத் பிரவிற்த்திக்கு விரோதி ஸ்வப்பிரவிருத்தி நிலையே அப்படின்னு தெரிகிறது. பகவத் அனுபவத்துக்கு விரோதி தன் முயற்சியே அப்படிங்கிறது தான் தெளிந்த நிலை. இது இன்னும் சுருக்கமா சொல்லணும்னா ராமாயண ஸ்லோகத்திலே சாப்பஞ்ச முமோச்ச சசால சாப்பஞ்ச முமோச்ச வீரஹா அப்படிங்கிறதுலேயும் திரௌபதியினுடைய அனுஷ்டானத்தையும் கஜேந்திராழ்வானினுடைய அனுஷ்டானத்தையும் நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். திரௌபதி என்ன செய்தாள்? இரண்டு கையும் விட்டு எம்பெருமானை பற்றினாள். அதனால இரு கையும் விட்டேனே திரௌபதியை போலே அப்படிங்கிற வாக்கு பெரும் சபைக்கு நடுவே தன்னுடைய பரிபவத்துக்கு பரிகாரமா என்ன செய்தாள்? முதல்ல புடவையை இறுக்கி கொண்டிருந்தாள் ஒரு கையாலே, பின்னே ரெண்டையுமே விட்டு எம்பெருமானை பிரார்த்தித்தாள். அதேதான் கஜேந்திர ஆழ்வானும் கஜ ஆக்கர்ஷத்தே தீரே கிராக ஆக்கர்ஷத்தே ஜலேன்னு முதலிலே தன்னுடைய பிரவிருத்தி நிலையிலே இருந்தது, ஸ்வப்பிரவிருத்தி நிலையிலே இருந்தது, முயற்சியாலே செய்தது, பின்னே அது ஒழிந்து எம்பெருமானை பத்தினது. அப்ப அஷ்டஸ்லோகியிலே பட்டர் நமக்கு காட்டி கொடுக்கிறார், ஆத்ம திராணேன் முகச்சேத் நம இதி ச பதம் அப்படின்னு. ஸ்வரக்ஷணே ஸ்வான்வயம் ஸ்வரூப விருத்தம் அப்படிங்கிற துணிவு நமக்கு ஹிருதயபூர்வமா ஏற்பட வேண்டும். இதற்காட்டிலையும் வேற ஒரு தெளிவே தேவை கிடையாது. பகவானை பற்றும் பற்றுக்கு ஸ்வ ரக்ஷணையும் சுவான்வயம் தன் முயற்சியுமே விரோதி அப்படிங்கிற நன்னாக ஹிருதயபூர்வமாக தெளிவு ஏற்பட்டாலே போரும். அப்ப நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் அப்படிங்கிறதுக்கு செய்ய வேண்டியதையெல்லாம் செய்து முடித்து பிரம்மானந்த அனுபவம் செய்து கொண்டிருக்கக்கூடியவளே அப்படின்னு இதுக்கு அர்த்தம். அப்ப இந்த அதிகாரிக்கு செய்ய வேண்டியது என்று ஒன்று இருந்தால் தானே அதை செய்ய முடிப்பது.
எதையுமே செய்ய தேவையே கிடையாது. சித்தோபாயமான எம்பெருமானையே பற்றி இருக்கும் பொழுது ஒன்றுமே செய்ய வேண்டியது இல்லை. இதைத்தான் தொண்டரடிப்பொடியாழ்வாரும் காம்பர தலை சிரைத்து உன் கடைத்தலையிலிருந்து வாழும் சோம்பர் அப்படின்னு இந்த அதிகாரிகளையே காட்டி கொடுக்கிறார். ஆனா இப்படிப்பட்ட ஒரு நிலை அது சாத்தியமா எளிதிலேன்னா அது அவ்வளவு எளிதானது கிடையாது, துர்லபமானதுங்கிறதுனாலே தான் ஆண்டாள் அருங்கலமே அப்படின்னு இந்த இடத்திலே நமக்கு காட்டி கொடுக்கிறாளாக. இப்படி உனக்கு இந்த தெளிவு ஏற்பட்டதே, சித்தோபாயமான எம்பெருமானை பற்றினாயே, அதற்கு விரோதியான ஸ்வரக்ஷணே சுவான்வயம் அப்படிங்கிறதையெல்லாம் நன்னாக தெரிந்து கொண்டிருந்தாயே, இந்த தெளிவு எங்களுக்கும் உண்டாகும்படிக்கு நீ வாயை திறந்தருள வேண்டும் அப்படின்னு ஆண்டாள் சொல்றது போல இந்த இடத்துல ஆச்சாரிய அனுபவம், ஆச்சாரியரே நீரே எமக்கு இப்படி ஒரு அனுகிரகம் செய்ய வேண்டும் அப்படின்னு ஆச்சாரிய அனுபவமும். ஆக எம்பெருமானை அடைபவர்கள் இரண்டு வகைப்படுவர்கள்னு பார்த்தோம், சித்தோபாயமும் சாத்தியோபாயர்கள்னு. அவர்களைத்தான் பரகத ஸ்வீகார நிஷ்டர்கள்னும் ஸ்வகத ஸ்வீகார நிஷ்டர்கள்னும் சொல்றோம். எமே வைஷவ விருணுத்தே தேன லப்யா அப்படின்னு எம்பெருமானே வந்து நம்மை கை கொள்ளும் பொழுதோ, பரகத ஸ்வீகாரம் அப்படின்னு கொள்ளும் பொழுதோ பேரு கைங்கரியம் என்பது தப்பாது அப்படின்னு தெரியறது. அப்படிப்பட்ட அதிகாரிகள், எம்பெருமானையே பற்றின அதிகாரிகள் செய்வதற்கு ஒன்றுமே கிடையாது, அவர்கள் செய்ய வேண்டியது ஒன்றுமே இல்லை என்பதைத்தான் நம்மாழ்வாரும் செய்த வேள்வியர் வையத்தேவர் அப்படின்னு திருவாய்மொழியிலே காட்டிக் கொடுக்கிறார். இந்த உத்தம அதிகாரிகள் அத்தனையும் செய்து முடித்தவர்கள், அதாவது நோற்று விட்டார்கள், ஸ்வர்க்கம் புகுகின்றவர்கள், எம்பெருமானை பிரிந்து இவர்கள் இருக்க முடியாதவர்கள், அங்கே சென்று அவனுக்கு கைங்கரியம் செய்ய வேண்டும் என்ற ஆசை கொண்டவர்கள் அப்படிங்கிறதத்தான் முதல் வரியிலேயே நோத்து சுவர்க்கம் புகுகின்றவர்கள் அப்படின்னு முதல் வரியிலேயே காட்டிக் கொடுக்கிறாள். இந்த அனுபவத்தை எந்த திவ்ய தேசத்திலே அனுபவிக்கலாம்? வாரிக்கொண்டு என்னை விழுங்குவன் காணில் என்று ஆர் உத்து என்னை ஒழிய என்னில் முன்னம் பாரித்து தான் என்னை முத்தப் பருகினான் காருக்கும் காட்கரையப்பன் கடியனே என்ன திருக்காட்கரையிலே எழுந்தருளியிருக்கும் எம்பெருமான் தானே வந்து என்னை முத்தப் பருகினான். பரகத ஸ்வீகாரம்னு சொல்லும்படியா அவன் வந்து என்னை முத்தப் பருகினான்னு என்ன இந்த திவ்ய தேசத்திலே எழுந்தருளியிருக்கும் எம்பெருமானை மங்களாசாசனம் செய்வதாக எடுத்துக்கொள்ளலாம். ஆழ்வார் இந்த திவ்ய தேசம் எப்படி இருக்குன்னு சொல்றார். தெருவெல்லாம் காவி கமழ் திருக்காட்கரைன்னு அவ்வளவு பரிமளம் வீசும்படியா இருக்காம் இந்த திவ்ய தேசம்.
என்ன பரிமளம் வீசுகின்றதுன்னு ஆண்டாள் நாச்சியார் காட்டி கொடுக்கிறாள். நாத்தத்துழாய் முடி அப்படின்னு. துழாய் பரிமளமே எங்கும் வீசும்படியாக இருக்கு அப்படின்னு நாற்றத்துழாய் முடி நாராயணனாய் காட்கரை அப்பனாய் எழுந்தருளியிருக்கும் எம்பெருமான் என்று இந்த திவ்ய தேசத்தையும் இந்த திவ்ய தேசத்தை எம்பெருமானையும் மங்களாசாசனம் செய்வதாக இந்த பாசுரத்தின் மூலமான இந்த அனுபவம். ஆக ஆச்சாரிய அனுபவமாக பரகத ஸ்வீகாரமே நமக்கு ஸ்வரூபத்துக்கு ஏத்தது என்ன ஆச்சாரியனுடைய தெளிந்த நிலை. அப்படி அந்த நிலை எங்களுக்கும் உண்டாகும்படிக்கு நீர் வாய் திறக்க வேண்டும். வாய் திறவேலோர், தேத்தமாய் வந்து திறவேலோர் என்று சொல்றதாகவும், காட்கரை அப்பனே முத்தவும் விழுங்கக்கூடியவன் என்ன ஆழ்வார் வாக்குப்படிக்கும் இந்த திவ்யதேச அனுபவம். அடுத்த அனுபவத்தை அடுத்த பாசுரத்திலே கூடியிருந்து அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.